திமுகவின் மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுவது அதன் பேச்சாளர்கள்தான். ஆனால் கடந்த ஓரிரு ஆண்டுகளாக திமுக பேச்சாளர்களின் வீர உரையை கேட்க முடியவில்லை. காரணம், திமுகவில் அவர்களுக்கு உரிய முக்கியத்துவம் வழங்கப்படாததுதான். கழக பேச்சாளர்கள் கடும் வறுமையில் வாழ்ந்து வருகின்றனர். நேற்று முன்தினம் தனியார் ஹோட்டலில் நடந்த பேச்சாளர்கள் கூட்டத்தில் ஸ்டாலின் முன்னிலையில் கைகலப்பு வரை அரங்கேறிவிட்டது என ஆதங்கப்படுகின்றனர் திமுக நிர்வாகிகள். தமிழக சட்டமன்றத்தில் நடந்த அமளி குறித்து குடியரசுத் தலைவரிடம் மனு கொடுப்பதற்காக கிளம்பினார் திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின். அவருடன் M P Tiruchi Siva, R S Bharathi உள்ளிட்டவர்களும் சென்றனர். டெல்லி பணிகள் நிறைவடைந்த நேரத்தில் ஸ்டாலினிடம் பேசிய ஆர் எஸ் பாரதி, கடந்த ஒரு வருடமாக பேச்சாளர் கூட்டம் கூட்டப்படவில்லை, இதனால் பலரும் சோர்ந்து போய் உள்ளனர் என தெரிவிக்க, சென்னை சென்றதும் ஏற்பாடு செய்யுங்கள், நான் கலந்து கொள்கின்றேன் என தெரிவித்தார். நேற்று முன்தினம் டி நகரில் உள்ள தனியார் ஹோட்டலில் பேச்சாளர்கள் கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் மாநிலம் முழுவதும் இருந்து ஐநூறு பேர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேச்சாளர்கள் மனம் திறந்து பேசியதை ஸ்டாலினும் எதிர்பார்க்கவில்லை, கொள்கை பரப்பு செயலாளர் சிவாவும் எதிர்பார்க்கவில்லை. அதிலும் தேர்தல் நேரம் தவிர கழகத்தின் நிலைப்பாடுகளை பற்றி பேசுவதற்கு பதினைந்து பேர் மட்டுமே மாநிலம் முழுவதும் செல்கின்றனர். நிறைய பேச்சாளர்களை கொள்கை பரப்பு செயலாளர் உருவாக்கவில்லை என்ற ஆதங்கம் ஸ்டாலினுக்கு இருக்கிறது. அதை வெளிப்படுத்தும் விதமாகவே கூட்டம் அமைந்தது என விவரித்த தலைமை கழக பேச்சாளர் ஒருவர் மேலும் கூறியதாவது, திமுகவில் திருச்சி சிவா, ஆ ராசா என இரண்டு கொள்கை பரப்பு செயலாளர்கள் உள்ளனர். இதில் சிவா மட்டுமே பேச்சாளர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டார். கூட்டம் தொடங்கியதும் சிவாவுக்கு வேண்டப்பட்ட பதினைந்து பேருக்கு பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. இரண்டு மூன்று நிமிடங்கள் மட்டுமே பேசிய அவர்கள் கிடைத்த நேரத்தை ஸ்டாலினை புகழ்வதற்கு பயன்படுத்திக் கொண்டனர். இதனால் எரிச்சலான ஸ்டாலின், இதுக்காகவா கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சோம், தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனையோ அதை பத்தி பேசுங்க என எச்சரித்தார். இதையடுத்து பேசிய திருச்சி சிவா, தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் தொய்வடைந்திருப்பது உண்மைதான், அதை பற்றி தளபதியிடம் பேசியிருக்கிறேன், விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றதோடு அமர்ந்து கொண்டார். இதன் பின்னர்தான் வில்லங்கம் தொடங்கியது என விவரித்தவர் மேலும் கூறினார். கூட்டத்தில் பேசிய கழக பேச்சாளர் அதிரடி அல்தாப், நோ மீட்டிங் நோ ஈட்டிங் என நிலைமையை விவரித்து, சாப்பிடவே வழியில்லை, பேச்சாளர்கள் பிச்சைக்காரர்களாக மாறிவிட்டனர், நீங்கள் நட்சத்திர ஹோட்டலில் வைத்து மீட்டிங் நடத்துகிறீர்கள் என பேசிக்கொண்டே போக ஸ்டாலினின் முகம் இறுகியது. அடுத்து பேச வந்த பேச்சாளர் ஒருவர், புதுக்கோட்டை விஜயா கொள்கை பரப்பு இணை செயலாளராக இருக்கிறார், இவருக்கு ஆளினாளாக இருக்கும் ஆரணி மாலாவுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்கின்றனர். நான் விஜயா வீட்டில் எடுபிடி வேலை பார்க்க விரும்பவில்லை, அதனால் எனக்கு வாய்ப்பு கிடைப்பதில்லை என குமுறலை வெளிப்படுத்தினார். அடுத்து பேச வந்தவர், ஐம்பது பேருக்கு கூட வெளியூரில் பேசுவதற்கு வாய்ப்பு வாங்கித் தர முடியவில்லை, நீங்கள் என்ன கொள்கை பரப்பு செயலாளர், யாருமே கூட்டத்தை நடத்துவதில்லை, எங்களுக்கும் பேச்சுக்களை மறந்து போய்விட்டது. நான் லோக்கலில் பேசினால் இருநூறு ரூபாய் கொடுங்கள், வெளியூரில் பேசுவதற்கு ஐநூறு ரூபாய் கொடுங்கள், சீப் அண்ட் பெஸ்ட் பேச்சாளர் நான் தான் என கதி கலங்க வைத்தார். வேறு ஒரு பேச்சாளரோ, முரசொலியில் சிலருக்கு அதிக சலுகை கொடுக்கிறீர்கள், மற்றவர்களை மறக்கடிக்கின்றனர், ஓரவஞ்சனை வேண்டாம் என சொல்ல தளபதியை குறை சொல்லாதே என கத்திக்கொண்டு அவருடன் கைகலப்பில் இறங்கிவிட்டனர் சிலர். உடனே எழுந்த ஆர் எஸ் பாரதி, கட்சிக்கென்று கட்டுப்பாடு இல்லையா, ஜெயலலிதா முன்னால் இப்படியெல்லாம் பேச முடியுமா என கத்தினார். இதன் பின்னர் கூட்டம் சற்று அமைதியானது.
புலவர் இந்திரகுமாரியை பேச அழைத்தனர். அவரோ, முன்னாள் அமைச்சர்கள் சொகுசு வாழ்க்கை வாழ்கிறார்கள், அவர்கள் பேசப்போகும் இடங்களில் பணம் வாங்காமல் இருக்க வேண்டும், நலிவடையும் கலைஞர்களுக்கு நலநிதியை உருவாக்க வேண்டும் என பேசிவிட்டு அமர்ந்தார். அவருக்கு பதில் சொல்ல எழுந்தார் துரைமுருகன். நட்சத்திர ஹோட்டல் பணக்காரர்களை ஏழையாக்கும், அண்ணா அறிவாலயம் ஏழைகளை பணக்காரர்களாக்கும், முன்னாள் மந்திரிகள் எல்லாம் கூட்டத்திற்கு போகும்போது பணம் வாங்க வேண்டாம் என புலவர் இந்திரா குமாரி சொன்னார். அவர் வருடத்திற்கு ஒரே ஒரு கூட்டத்தில் தான் பேசுகிறார். நாங்கள் தொடர்ந்து கூட்டத்தில் பேசிக் கொண்டு வருகிறோம். கவர் வாங்காமல் என்னால் பேச முடியாது. நீங்கள் அனைவரும் ஏதாவது ஒரு தொழிலை கையில் வைத்துக் கொள்ளுங்கள். இதையே தொழிலாக வைத்துக் கொண்டால் பிச்சைக்காரனாகத்தான் ஆக முடியும் என கடுகடுத்தபடியே அமர்ந்தார். இறுதியாக பேச வந்த செயல் தலைவரான stalin, நானும் ஒரு பேச்சாளன் தான். உங்கள் கோரிக்கைகளை கழகம் பரிசீலிக்கும். சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதா முதல் குற்றவாளி. அவரை கொலை செய்தது சசிகலா தான் என்று நீங்கள் ஆணித்தரமாக வெளியில் பேச வேண்டும். அதற்கு உடந்தையாக இருந்தது பன்னீர்செல்வம் என்பதை மக்கள் மனதில் பதிய வையுங்கள். மருத்துவமனையில் ஜெயலலிதா இருந்தபோது அந்த நேரத்தில் அருகில் இருந்தவர் பன்னீர்செல்வம். அப்போது அவர் அமைதியாகத்தான் இருந்தார். ஜெயலலிதா கொலை செய்யப்பட்டதாகத்தான் மக்கள் எண்ணுகிறார்கள். நீங்களும் அதையே பேச வேண்டும். உங்களுடைய கோரிக்கைகள் விரைவில் நிறைவேறும் என்றதோடு முடித்துக் கொண்டார். பேச்சாளர்களின் உள்ள குமுறலை பகிரங்கமாக வெளிப்படுத்த கிடைத்த வாய்ப்பாகத்தான் இதை பார்க்கிறோம். இனியாவது பேச்சாளர்களின் நிலையை புரிந்து கொண்டு அறிவாலயம் நடவடிக்கை எடுக்கும் என நம்புகிறோம் என்றார் விரிவாக. மேலும் இதே போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.